குரு, வாழ்வியல் முறையில் சரியான கடைபிடிக்காத காரணத்தினால மனிதன் வந்து பல உபத்திரங்களுக்கு நேரிடுறான். அதில் வந்து குறிப்பாக இப்போ தலைவலி சொன்னீங்க, கண்ணை பற்றி சொன்னீங்க, மூக்கை பற்றி சொன்னீங்க. அதேமாரி காதுனால வர சில உபாதைகள் நிறைய இருக்குது. அதிலிருந்து வெளியே வர்றது எப்படி, அதுக்குண்டான பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள், பயன்பெற மாதிரி.
வாழ்வோம் வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளால். சீட காவி லட்சுமராஜு. உடம்புல முதல்ல ஓட்டைகள்னு சொல்றப்ப முடிக்காதுன்னு கேட்டா 3.5 கோடி ஓட்டைகள் இருக்கிறதாக சித்தர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி தலை, அதாவது வாயிலிருந்து பார்க்குறப்ப வாயு, மூக்கு, கண்ணு, காது 4 பொறி அது இருக்கு. இப்ப காதுங்கிறது செவி செல்வம், செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அதுல பல விதமான உபதிரவங்கள் வந்து சத்தம் வர்றது, கப்புன்னு அடைச்சிக்கிறது, வலி வந்துடுது, சிலருக்கு ரத்தம் வர்றது, சீ வர்றது, ஊசிடு குத்துற மாதிரி இருக்கிறது, இதனால மண்டையில உபதிரம் வந்துடுது காது தொந்தரவு இருந்தா. ஆகவே கூடுமானவரை இங்க இன்றைய உலகத்தினுடைய நிலை எந்த பக்கத்தில் போயிட்டு இருக்குது, அப்ப நாம எப்படி வச்சுக்கணும் நம்மளுடைய அந்த இது வாழ்வையெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே எப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு கடைப்பிடிச்சோம்னா உபதிரங்கள் இல்லாம இருக்கலாம். இன்னைக்கு சொல்ல கேட்கறது கேட்டா எங்க எனக்கு நேரம் பத்தல, அது எதையோ சொல்றாங்க. நேரம் பத்தல, நோய் வந்த பிறகு அதுக்காக எவ்வளவு வீண் காலம் பொருள் எல்லாமே. ஆகவே இப்போ செவிக்கு வந்திருக்க உபதிரங்கள் பல வகைக்குற. பொதுவா காதுக்கு எண்ணெய் விடும். எப்படி எண்ணெய் விடணும்? காது தினமும் காதுக்கு எண்ணெய் விட்டு படுத்துக்கலாம். ஏன்னா வெளிச்செண்ணெய்னா தேங்காய் எனக்கு பேர் வெளிச்செண்ணெய்னு அவ்வளவு சுத்தமா இருக்குமாமா. அது உபயோகிக்கிற மாதிரி உபயோகிச்சா நம்ம படுத்துக்கு போறப்போ சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு 2-3 சொட்டு விட்டு பஞ்சு வச்சுக்கலாம், அடுத்த காலையில வச்சுக்கலாம். காலையில குளிக்கிறப்ப சுத்தம் பண்ணிக்கலாம், அளவான பஞ்சு மாதிரி இருக்கிற வச்சு சுத்தம் பண்ணிக்கலாம். காதுக்கு உபதிரம் வந்துருச்சு, அப்ப அதை நீக்கிறதுக்கு மருத்துவங்கள் தான். அந்த மருத்துவ முறையில கூடுமான வரை சீ, ரத்தம், வலி, இரைச்சல் இது மாதிரி பலது இருக்கு. காதுல மட்டும் நாடி சாஸ்திரத்துல சித்தர்கள் சொல்லியிருக்குது, குரு சொல்லியிருக்குது, 2 காதுலும் சேர்ந்து 3000 நரம்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்ப 3000 நரம்பு இருக்கிறதுனா என்னென்ன உபதிரங்கள் வரும்? ஒரு நரம்பு மாறினாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு பொதுவான வைத்தியம். ஏன்னா இது எத்தனை விதமா எத்தனை காலமா எப்படி எதனால தெரியாம ஒரு வைத்தியம் பண்ணா அது தீர்வாங்கிறதுல யோசனை வருது. ஆனா தெரிஞ்சுட்டு பண்ணா நல்லா இருக்கும். இருந்தாலும் காது சம்பந்தத்துக்கு ஒரு சில இந்த எண்ணெய் ஒருத்தர் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாமே நம்ம நல்லெண்ணெய், துளசி இலை, நல்லெண்ணெய் ஒரு 50 மில்லி எடுத்துக்கோங்க, சுத்தமான நல்லெண்ணெய். துளசி இலை ஒரு 6-7 இலை பொடி பொடியாக பிச்சு போட்டுருவாங்க. வேப்பம் பழுத்த இலை அல்லது அந்த கொழுந்து ஒரு 4-5 கொழுந்து பிச்சு போட்டுருவாங்க. போட்டுட்டு கடுக்கா தோல் ஒரு அரைத்தோல், அதாவது நான் சொல்லியிருக்கேன் 100 மில்லி எண்ணெய் வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2 கடுக்கா தோல், பன்னீர் ரோசா இதழ் ஒரு 20 இதழ் எல்லாம் பொடி பொடியாக பிச்சு போட்டுக்கணும். சீரகம் கொஞ்சம் தட்டி போட்டுக்கணும். சோத்து கத்தால சோறு ஒரு அந்த அளவுக்கு அடி பொடி பொடியாக போட்டுக்கணும். போட்டு எண்ணெய் வச்சு வெயில் வைக்கணும். எது எடுத்தாலும் சூரியன் போடும்போது ரொம்ப நல்லது. அதோட சக்திகள் கூட நச்சுத்தன்மை இருந்தால் விலகிடும். அதை காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு தினமும் இது ஒரு முறை இல்லை, பல முறையில, இது ஒரு முறையா நீங்க செஞ்சு பாருங்க, அப்ப தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம். இதை தினமும் காதுல ஒரு பஞ்சில் கொஞ்சம் நினைக்கணும். முதல்ல விடாதீங்க. பஞ்சில் கொஞ்சம் நினைச்சு சொட்டா விட்டு உள்ள வரணும்னு கால் புறுபுறுன்னு அப்படியே அமைச்சிருங்க. அதே மாதிரி அடுத்த காலுக்கு செஞ்சுட்டு வாங்க. அது உள்ள இருக்கிற கெசல்கள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த நல்வேலைன்னு ஒரு இலை இருக்கும். அந்த இந்த எண்ணெயில அதையும் போட்டுக்கலாம். உடனே எண்ணெய் காய்ச்சி நேரமாகும்னு தெரிஞ்சதுன்னா நல்வேலை இலை ஒரு இலை போடுங்க, 2 காலத்துல கசக்கி வச்சுருங்க. ஜூடேறும், உள்ள இருக்கிற கெடுப்பை பூரா அது ஆறு மாதிரி இழுத்துக்கும். இது மாதிரி நிறைய முறை இருக்கு, கடைப்பிடிக்கணும். கூடுமான வர என்ன சொல்றாங்க, பசி காதடைக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அப்ப பசியினுடைய இறைப்பனுடைய தன்மை எல்லாத்துக்கும் போகும், காருக்கும் போகும். நீங்க பசி வந்தால் தொடர்ந்து நிறுத்தினீங்கன்னா நாலாவதுல காது ஜவ்வு ரொம்ப மென்மையாகி கேட்கும் ஈர்ப்பு சக்தி கம்மியாயிடும். உணவுகளை முதல்ல கவனம் செலுத்துங்க. இந்த உணவுகளெல்லாம் தங்கத்தையே கொடுத்தாலும் உடம்பு செரிமானம் பண்ணினா ஒரு வேலைக்கு ஆகாது. அதுல செரிமானம் ஆகிற மாதிரி உடம்ப தினமும் தேர்தலை சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த தியான யோகாவை கொஞ்சம் கடைப்பிடிங்க. கடைப்பிடிச்சிங்கன்னா கண்ட மருந்துகள் எல்லாம், அதான் எங்க சித்த வைத்தியம் மருந்தல்ல, உணவு மாதிரி அதுதான். அதனால இதை நீங்க கடைப்பிடிச்சு அந்த செவித்தன்மையினுடைய சக்தியை பெருக்கிட்டு வாங்க. கூடுமான வரை தினமும் தற்சமயத்துல எண்ணெய் காய்ச்ச முடியல, சுத்தமான தேங்காய் எண்ணெய் பஞ்சில் தொட்டு உள்ள ஒரு 2 சொட்டு ஊற்றி பஞ்சு அடிச்சுக்கோங்க. தினமும் காதுல இருங்க, சுத்தம் சுத்தம் பண்ணிக்கோங்க. அழுக்குல சேர விடாது. அழுக்குல சேர்ந்து பண்ணா ரொட்டி மாதிரி அதே தோல் மாதிரி ஆகி அரைச்சிக்கும்.
அதெல்லாம் நீக்கக்கூடிய சக்தி இருக்கு. தற்சமயத்துல காது எப்ப பார்த்தா திடீர்னு குறைஞ்சின்னு சத்து கேட்க அடக்கமா இருக்கும். அடைச்ச மாதிரி இருக்கிறவங்க அப்பவே பாருங்க, இதை பாருங்க, இந்த கீழ் பகுதியை நல்லா கவனிங்க. கீழ் பகுதியை இப்படி இழுத்து மெதுவா கண்ணை மூடி ஒரே தடவை திறந்துட்டு மெதுவா விடுங்க. சத்தம் எப்படி கேட்குதுன்னு பாருங்க. இது என்னன்னா காது இருக்கிறது இது வர்ம நரம்புகளை தூண்டி விடுறதுனால ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். பாத்தீங்களா? இதை அப்பப்ப தினமும் காலையில இந்த நீர் ஓட்டு இருக்கும், காது போய் அடிச்சுட்டா வலி தாங்க முடியாது. அதனால இப்படி ஒரு தடவை கண்ணை மூடிக்கோங்க. அப்புறம் மத்தியமத்தில் ஒரு தடவை, இது பித்த நரம்புகளை பிடிக்கும், இது வாத நரம்புகளுக்கு பிடிக்கும். இப்படி ஒரு 3 தடவை நல்லா கவனிங்க. நல்லா கவனிக்கணும், கீழே இருக்கக்கூடாது, பக்கவாட்டில் இருக்கணும். 3 தடவை அதே மாதிரி அந்த காலில் இனிமேல் சத்தமும் வராமல் இருக்குது. இழுத்த நாள் என்னன்னா உள்ள இருக்கிற அந்த நீர்த்தன்மை இறைச்சலெல்லாம் நரம்பு முறையில் ஆறி மாறி வெளியே வந்துடும். கடைப்பிடிங்க, நல்ல பயன் அடைவீங்க. நன்றி, வணக்கம்.